ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மகளின் தந்தை குழந்தை பருவம் முதல் இளமை பருவம் வரை அவளது வாழ்க்கையில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களில் ஒருவர். எனவே ஒரு தந்தை தனது சிறுமியை வலிமையான தன்னம்பிக்கையான பெண்ணாக வளர்க்கும் பெரிய பொறுப்பை பெற்றுள்ளார். ஒரு மகளின் வாழ்க்கையில் தந்தையின் முக்கியத்துவம் அவளது சுயமரியாதை, தன்னம்பிக்கை மற்றும் ஆண்களின் கருத்தை பாதிக்கிறது. ஆரோக்கியமான தந்தை மகள் உறவுக்கான சில குறிப்புகளை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நண்பராக இருப்பதற்கான முதல் விதி: தந்தை மகளை அவருடைய தோழியாக பார்க்க வேண்டும். கருத்துக்களை பகிர்ந்து கருத்துக்களை கேட்கவும் வேண்டும். அடுத்து, உங்கள் மகளை உங்களுக்கு சமமாக பாருங்கள். உங்கள் மகளுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்க வேண்டாம். இந்த நாட்களில் குழந்தைகள் மிகவும் உணர்திறன் உடையவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அடுத்து, மத்தியஸ்தராக இருங்கள். உங்கள் மகளுக்கு உங்கள் மனைவியுடன் பிரச்சனைகள் இருந்தால் இரண்டு பெண்களுக்கு இடையில் ஒரு மத்தியஸ்தராக செயல்படுங்கள். ஒரு மனிதனின் பிரது பிரவேசத்தால் சில பிரச்சனைகள் குளிர்ந்து விடுகின்றன. அடுத்து, தொடர்பு கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையில் பேசாதவர்களில் நீங்களும் ஒருவராக இருந்தால் அல்லது எரிச்சல் அடைபவராக இருந்தால் அவளது படிப்பில் உதவுவது அல்லது அவளுக்கு ஒரு முறை உபசரிப்பு கொடுப்பது அல்லது ஷாப்பிங் செல்வது போன்ற சிறிய விஷயங்களை செய்ய தொடங்குங்கள். அடுத்ததான் மகள் மீது நம்பிக்கை. பெண்கள் பதின்ம வயதினராக இருக்கும்போது தந்தைகள் பொதுவாக தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கிறார்கள். இந்த நடத்தை அடிக்கடி நடந்தால் பெண்கள் தங்கள் தந்தையை ஒதுக்கி வைப்பார்கள். உங்கள் மகள் இருக்கும் இடத்தை பற்றி அதிக சந்தேகம் இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததான் சுதந்திரமாக இரு. அவர்கள் ஒருபோதும் குழந்தைகள் அல்ல. அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ளட்டும். இது போன்ற தவறுகளை பற்றி நல்லதை குறிப்பிடும் போது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு சக்தியாக நீங்கள் நினைத்தால் நீங்கள் விரும்பியதை செய்ய முடியாது. பிரசங்கம் செய்வதை நிறுத்துங்கள். அடுத்ததான் நிபந்தனையற்ற அன்பு. அவள் உங்கள் சொந்த மகள். அவள் ஏதாவது தவறு செய்தாலும் அல்லது அவள் உங்களுக்கு சரியான மகளாக இல்லாவிட்டாலும் அவளை நிபந்தனையின்றி நேசிக்கவும். உங்கள் அன்பு அவளை வாழ்க்கையில் சரியான முடிவை எடுக்க வைக்கும். அடுத்ததான் அவளுடைய நண்பர்களை ஏற்றுக்கொள். உங்கள் மகளின் சமூக தொடர்புகளை ஏற்றுக்கொள்வது சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம். அவளுக்கு இருக்கும் பலவிதமான நண்பர்களை கண்டு பெரும்பாலான அப்பாக்கள் ஆச்சரியப்படலாம். அடுத்து, பொறுமையா இரு. ஹார்மோன்கள் கட்டுக்கடங்காமல் ஓடி பொறுமையை இழக்கிறோம். அவள் எப்பொழுதும் குரல் எழுப்பாமல் இருக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் சாதாரணமாக பதிலளிக்கவில்லை என்பதை அவள் உணர்ந்தால் அவள் உங்கள் முன் அமைதியாக இருப்பாள். அடுத்ததான் அவளுடன் நேரத்தை செலவிடுங்கள். நேரம் ஒரு பெரிய பிணைப்பு காரணி. அவளுக்கு பிடித்த விஷயங்களை செய்து வித்தியாசத்தை பாருங்கள். அவள் உங்கள் வழியை பின் விரும்புகிறாள்.